நீங்க வாய்ப்பு கூட போட்டு சார், ஆள் நம்ம சைட்டு சார். கீழே வந்து
தனியாக பேசுனேன்.
பேசிட்டே வந்தேன் சார்.
ஏன்
சரி, நாங்க பார்த்து சொல்லிருக்காங்க, யாரும் பார்க்கல, என்ன ஆயிருக்கும்?
கத்திக்கிட்டே இருக்கட்டும்.
மேடம், ஃபயர் சர்வீஸ் டீம் வந்துட்டாங்க மேடம். வந்து ரெஸ்கியூ பண்ணி அந்த ஆளை தூக்கியாச்சு மேடம். இவன் சும்மா ஏதோ பிரச்சனை வந்துருக்கான்.
போட்டு போட்டு நீ போன நீ போன.
ஆ சரிங்க மேடம், சரிங்க மேடம், சரிங்க மேடம். இன்ஸ்பெக்டர்
உட்காரப்பா, உட்கார பண்ண கொஞ்ச நேரம் உட்காரப்பா.
சரிங்க மேடம். இந்த டீட்டெயில் போட்டு விட மேடம். மேடம், பாலா, வயசு 27 மேடம்.
வீட்டு நம்பர்?
வதுவார்பட்டி மேடம்.
1/96.
இந்த குயின்ஸ் பாரில் வேலை பார்த்தானே மேடம். அது பழைய பழக்கத்தில் வந்திருக்கேன். தண்ணி அடிக்க வந்தானே என்னன்னு தெரியல. ஆ, ஃப்ரெண்டை பார்க்க வந்திருக்கேன்.
யாரா ஃப்ரெண்டு பேரு?
டேய், நீ யாரை பார்க்க வந்தா?
வினோத் சார்.
வினோத் என்று ஒருத்தனை பார்க்க வந்திருக்கேன்.
வினோத் சாரை பார்க்க வந்தார்.
வினோத்தா?
ஆமாம் மேடம்.
வினோத் அந்த ஆள் குயின்ஸ் பார்ல வேலை பார்க்கறா?
ஆ, வேலை பார்க்குறா சொல்கிறேன்.
ஏன் இவன் சம்பளம் பாக்கி இருக்காமா?
அது என்னன்னு தெரியல மேடம்.
எதுக்குடா பார்க்க வந்தா?
வந்தா?
சொல்லுங்க சார்.
சும்மா ஃப்ரெண்டை பார்க்கறது வந்தாவனா மேடம்.
சார் வந்து தூக்கிட்டோம் சார், ரெஸ்க்யூ பண்ணிட்டோம் சார்.
போட்டு விட்டுருங்க.
இந்த வீடியோவை எடுத்துருக்கு மேடம், போட்டு விட்றேன் மேடம். ஃபோட்டோ போட்டு.
நல்லா இருக்கான் சார்.
ஆ, போட்டோ போட்டோ.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கான் சார்.
மேடம்.
ஆ, நல்லா இருக்கான் சார்.
தைரியமாக இருக்கேன் மேடம். அவனா இண்டிவிஜுவலாக போயிடுவான் மேடம், பார்த்துக்கலாம்.
ஆ சரி.
சரிங்க மேடம், வணக்கம் மேடம்.
பைக் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
சரி மேடம்.
சரி மேடம், சரி.
ஆ சரி.
பைக்லையா வந்தா?
ஏய், வண்டியில வந்தா?
ஆமாம் சார்.
வண்டி எங்கே இருக்குது?
வெளியே நிற்கிது சார்.
கிழக்கு தெருவாப்பா.
தம்பி, நீங்கள்?
பதுவார்பட்டி சார்.
பதுவார்பட்டி. இங்கே எதுக்கு வந்தீங்க?
குயின்ஸ் பார்க்கு வந்திருந்தேன் சார்.
அங்கே உங்கள் ஃப்ரெண்டா இல்லை ரிலேஷனா?
கூட வேலை பார்த்த பையன் சார்.
எவ்வளோ நாளாக உங்களுக்கு தெரியும் அவரை?
ஒரு 2 வருஷம் வேலை பார்த்தேன் சார். அப்போ தெரியும் சார்.
அவர் பேர், எந்த ஊர் அவர்?
வினோத், ஆத்திப்பட்டி சார்.
அப்படியா? அவரை பார்க்க வந்துட்டு இங்கே வந்திருக்கீங்க பேசுகிறதுக்கு.
ஆமாம் சார்.
பஸ் ஸ்டாண்டுக்கு பின்புறம் உள்ள கிணத்துல வந்து உட்காந்து பேசுகிறதுக்கு, ஒரு ஃபோன் பேசுறதுக்காக வந்தீங்களா?
ஆமாம் சார்.
அதனால் ஸ்லிப்பாகி உள்ளே விழுந்துட்டீங்க.
அந்த சைடு சவுண்டு கேட்டுச்சுன்னு திரும்பி பார்த்தேன் சார். இங்கிட்டு யாரோ தள்ளி விடுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு சார். திரும்பி பார்க்குறப்ப யாரும் இந்த மாதிரி
யாரும் இல்லை, நீங்கள் உள்ளே விழுந்துட்டீங்க. எந்திரிச்சு இப்போ வந்து உட்காந்துருக்கீங்க.
ஆமாம் சார்.
மீட்பு குழு வந்து ஃபயர் சர்வீஸ் வந்து உங்களை வெளியில் அப்புறப்படுத்தி எடுத்து உட்கார வச்சுருக்காங்க. இப்போ ஜிஹெச் கூட்டிகிட்டு போவாங்க, இன்ஜெக்ஷன் போட்டுக்குங்க.
சரிங்க சார்.
சார்களெல்லாம் நம்ம டவுன் ஸ்டேஷனா சார்?
ஆமாம் sir.
Okay sir, thank you sir. Down ஸ்டேஷனில் இருந்து ஃபஸ்ட்டு வந்திருக்காங்க. அடுத்து ஃபயர் சர்வீஸ்க்கு ஃபோன் பண்ணி இவரை மீட்டெடுத்திருக்காங்க. இந்த பயணத்தில் பயணம் பண்ண நண்பர்களுக்கும், அதே மாதிரி இதை சொன்ன தெரியப்படுத்தினவங்களுக்கும், போலீஸ் அதிகாரிகளுக்கும், ஃபயர் சர்வீஸ் அதிகாரிகளுக்கும் என்னோடய வேந்தன் ஆட்டோ இப்போ உரிமையாளர் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுபோல் சில விஷயங்களை வந்து எந்த இடத்துலையாவது சம்பவம் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி அசம்பாவிதம் நடந்துருந்துச்சுன்னா, உடனே வந்து இது மாதிரி சப்போர்ட் பண்ணி தெரியப்படுத்தி அவங்கள காப்பாற்றுறதுக்கு உறுதுணையாக இருங்க. நன்றி, வணக்கம்.